ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு பேருதவியாகவும் இருக்கும். நிறைய உங்களுக்கு ப்ரோக்ராம் போடுற மாதிரி இருக்கும். இப்போ இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பெயர்ச்சியெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால அந்த சூரிய பகவான் பெயர்ச்சி அப்படின்னு ராசிக்கு ராசி அப்படியே மாறுறதுனால, ஏன்னா பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றுறதுனால சூரியன் ஒரே இடத்துல தான் இருக்குது. ஸோ அதுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, இங்கே அங்கே எல்லாம் மூவிங்கே கிடையாது. ஆனால் இந்த பூலோகம் அப்படியே பூமி சுற்றுறதுனால தான், நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் இந்த பெயர்ச்சிகள்லாம். அதேமாரி இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிலையும் வரும்போது அதற்குண்டான பலாபலன்களை கொடுக்குறாரு பாருங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் துலா ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்ப நீச்சமடைந்த துலாம் ராசியை விட்டு விலகி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி இது எட்டாவது ராசி. இந்த எட்டாவது ராசியில சூரிய பகவான் டிராவல் பண்றது அப்படிங்கும்போது மிகுந்த பலத்தோடு சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன மிகுந்த பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சு அந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது, அதே மாதிரி அதிசாரமா போகும்போது, அதுக்கடுத்தது நீச்சமடைந்து அந்த ராசியை விட்டு விலகி அடுத்த ராசிக்கு வரும்போதெல்லாம் பலம் அடையும் ஒவ்வொரு கிரகமும், அது எந்த கிரகமா இருந்தாலும். அப்ப இந்த நீச்ச ராசியை விட்டு விலகிய சூரிய பகவான் விருச்சிக ராசியில் அதீத பலத்தோடு அற்புதமாக சஞ்சாரம் பண்றார் இந்த காலகட்டம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை இந்த சூரிய பகவான் கண்டிப்பா கொடுப்பார். இந்த சூரிய பகவான் அப்படிங்கும்போதே பித்ருக்காரகன், பிதாமகன், இவரோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகமும் செயல்படுறது, ராகு கேது தவிர. ஆக இந்த சூரிய பகவான் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியா இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த விசாகம் நாலாம் பாதம் வரல, ஏன்னா ஒரே ஒரு நாள் தான் இருக்கார். ஆட்டோமேட்டிக்காக இந்த சனீஸ்வர பகவானோட அனுஷ நட்சத்திரம் வந்துட்டார். ஏன்னா விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் தான் விருச்சிக ராசி.
ஆக இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் நட்சத்திர சாரம், புத பகவானின் நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றது அற்புதமான பலாபலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலாபலன்களை நான் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான தனுசு ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பாக்யாதிபதி, பாக்யாதிபதியாக அமைஞ்சது ரொம்ப விசேஷம். ஏன்னா பாக்கியங்களை அனுபவிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த பூலோகத்துக்கே வந்திருக்கோம். அது நல்லதோ கெட்டதோ எதா இருந்தாலும் அனுபவிக்கிறது, அனுபவி ராஜா அனுபவிங்கிறதுக்காக தான் இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கோம். அந்த வகையில் பாக்யாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு அமைஞ்சது ரொம்ப விசேஷம். என்றைக்குமே தனுசு ராசி என்பவர்களுக்கு தந்தையாரோட முழு ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். அந்த வகையில் இந்த த தனுசு ராசி என்பவர்களுக்கு சூரிய பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா உங்கள் லாபஸ்தானத்தில் இருந்தார். ஆக லாபஸ்தானத்தில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துருப்பார் அப்படின்னு பார்த்தா கொடுக்கல. உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, பெருசாக ஒரு மாற்றத்தை கொடுக்கல. குடும்பத்தில் பரவாயில்லைங்கிற மாதிரி போயின்னு இருக்கு. ஒன்றும் பெரிய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் இல்லை, ஏதோ ரைட் சர்வை பண்ணினேன் சுவாமிங்கிற மாதிரி இருந்தீங்க. ஏன் அப்படின்னா நீச்சம் நீச்சம் அடைஞ்ச கிரகம் என்னத்தை பெருசாக ஒரு பலாபலன்களை கொடுக்கவும் கொடுக்காது. ஆகமா இந்த லாபஸ்தானத்தை விட்டு விலகி எங்கே வருதுன்னா விரயஸ்தானத்துக்கு வர்றார். விரயங்கள் அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தாலும் இந்த விரயஸ்தானத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். ஆனாலும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தை ஏழாம் பார்வையை ஸ்ட்ரைட்டாக பார்க்கறதுனால உங்களுக்கு தனவரவு வந்துட்டே இருக்கும். நீங்கள் என்ன உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு வீண் போகாது, வந்துட்டே இருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எடுக்கிற காரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சுப செலவுகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். சுபங்கள், சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கு, திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். அதுவே உங்களோட மகனோ அல்லது மகளோ திருமண வயதில் இருந்தால் அந்த திருமண பாக்கியம் கைகூடும். ஏன்னா சுப செலவுகள் வரணும். அந்த மாதிரி சுப செலவுகள் வந்தாலே அசுப செலவுகள் வராது, மருத்துவ செலவுகள் வராது. அதுமாதிரி சுபமாக நம்ம செலவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதேமாதிரி உத்தியோகத்தில் இடமாற்றம் இனிமையாக இருக்கும். ரொம்ப நாளாக அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலான்னு நினச்சிட்டு இருக்கிற ஆளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அமையும். இல்லை இதுலேயே உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வரணும்னு நினச்சிருந்தேன்னா கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர்ல வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு விரயஸ்தானத்தில் அமர்ந்துட்டு ஒரு விரயத்தை சுபமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தபடி தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தில் இப்படித்தான் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க. இடமாற்றம், இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு கொண்டு போகலாம், ஒரு என்ஹான்ஸ் பண்ணலாம், பெரிய லெவலில் கொண்டு போகலாம், எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், சூப்பராக பண்ணுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு காலகட்டம்.
பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் தனவரவு உங்களுக்கு ஓரளவுக்கு வரும். அந்த தனவரவு அதை வச்சு நீங்கள் ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடியது, இல்லைன்னா வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையும். அதேமாரி இந்த அரசியல்வாதிகள் தான் இடமாற்றம் பார்ப்பாங்க. இந்த கட்சியை விட்டு வேற கட்சிக்கு போகலன்னு அதெல்லாம் இப்போ சர்வசாதாரணமாக போயிடுது. இந்த அரசியலில் இதெல்லாம் சகஜமாப்பாங்கிற மாதிரி ஆயிடுது. ஆக அரசியலில் இந்த இடமாற்றம் எதிர்பார்த்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நல்லபடியான ஒரு இடமாற்றம், இந்த கட்சியை விட்டு வேற கட்சிக்கு போயிடுவாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவான பாதையை இவங்க பார்ப்பாங்க. அடுத்தபடியாக கலைத்துறை, தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேர் கலைத்துறையில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு செலவுகளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பத்து குடை அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். வாழ்க்கை துணை மூலமா ஒரு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. வாழ்க்கை துணைக்காக சில மருத்துவ செலவுகளை மேற்கொள்ள நேரிடலாம். அதனால கவனமா இருக்கணும். அதுமாதிரி இந்த தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் பெருசு பண்ணலாமா, என்ன பண்ணலாம், என்ன ஜீவனம் அப்படி பண்ணலாமாங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதை அப்படியே அப்ளை பண்ணி ரொம்ப அற்புதமான ஒரு தொழிலை நீங்கள் விரிவுபடுத்துவீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இடமாற்றம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தீங்க. இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம். ஏன்னா நிறைய அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிட்டே இருப்பாங்களே, அந்த மாதிரிலாம் நல்ல இடமாற்றம் அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். இந்த இடத்துக்கு போகலான்னு நினச்சாங்கன்னா அந்த இடத்துக்கு அவங்க எழுதி கொடுப்பாங்க, கண்டிப்பாக கிடைச்சிடும். அதே மாதிரி இந்த நேரத்தில் நண்பர்கள் வழியில் ஒரு செலவு இருக்குங்க. நண்பர்களோட இல்ல திருமண நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா சமூக அந்தஸ்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இது இருக்கும். அதனால அதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தைகளோட கல்வி செலவு, இதுக்கெல்லாம் உங்களுக்கு சில இது கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நவக்கிரகங்களில் உள்ள பித்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானிற்கு நெய் தீபம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு கோவிலுக்கு போயிட்டு தீபம் போட்டு வாங்க. நெய் தீபம் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே உங்கள் பாக்யாதிபதி சூரிய பகவான் உங்களது விரய ராசியில் அமர்ந்து குரு பகவானின் பார்வையை பெற்று அதி அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.